கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இப்போ டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சு, தெய்வம் வந்து எங்களை ஒன்று சேர்த்து வைக்குமா அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்டிருக்காங்க. தெய்வம் எப்பொழுதுமே நம்மளுக்கு வந்து நல்லது தாங்க செய்யுது. நம்ம போய் வேண்டினாலும் வேண்டாட்டியும் தெய்வத்துடைய பெரும் அந்த தாயுடன் கருணையுடன் தான் நம்மளுக்கு எல்லாமே நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்மளோட வாழ்க்கையில் நாம் பண்ணிய புண்ணியங்கள், முன்னோர்களுடைய புண்ணியங்கள், இப்போ வாழக்கூடிய நிலைமையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்மளுடைய சிந்தனை செயல், அந்த செயலுக்கான வினை, அந்த வினைக்கான எதிர்வினை, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம இன்றைக்கி வாழக்கூடிய இந்த சூழலில் நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுக்கு முழு காரணம் அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மனநிலையில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களையே நீங்கள் சீர்தூக்கி பார்த்துக்கலாம். அப்போ ஏன் பிரச்சனை வருது? ஒன்றா தானே நேசித்து தானே கல்யாணம் பண்ணணும், லவ் மேரேஜ் தானே பண்ணியிருக்கோம். யாரும் வந்து வற்புறுத்தி வந்து வேண்டாத மணமகனையோ மணமகளையோ நம்ம தலையில் கட்டலையில்லை. நம்ம விருப்பத்துக்கு ஒருவரை தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணியிருக்கோம். அதுக்கு பிறகு வாழ்க்கை சுமூகமாக தான் போகுது. ஆனால் அது கொஞ்ச நாள் தானே போகுது. பிறகு ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு யோசிச்சோம்னா அதுவும் உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டு பாருங்கள், காரணம் தெரியும். ஆனால் நிறைய பேர் என்னன்னே தெரியலிங்க, எங்களுக்குள்ளே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. எதுவுமே தெரியாமல் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அந்த மனசுங்கிறது நம்மளுடைய தவறுகளை நம்ம ஒத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்களில் போய் மூடி இருக்கும். அப்போ ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த உண்மை நிலையை நாம் வந்து அறிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, நம்ம வாழ்க்கையிலேயே நல்லா தானே இருந்தோம், இந்த மாதிரி சூழல் வந்து இன்றைக்கி பிரிவினை வரைக்கும் போயிருச்சே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வருத்தத்துக்கு தான் வருகிறார்கள். வருத்தப்படக்கூடிய விஷயங்களுக்கு வருவதற்கு முன்பே நீங்கள் அதை தெளிவாக சிந்தித்து, தப்பு நம்ம மேலே தான் இருக்குது, நம்ம அப்படி பேசியிருக்கக்கூடாது, அவரை சந்தேகப்பட்டிருக்கக்கூடாது, அல்லது வந்து மனைவி நம்மளுக்கு நல்ல மனைவி அமைஞ்சிருக்கா, அவளை விட்டுட்டு வேறு யாரு கூடயோ நம்ம பழகிறோம் பேசுகிறோம், இது தெரிஞ்சுதானே அவள் சண்டை போடுறா. பல ஆண்கள் அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஆண்கள் தகதான ஒரு உறவில் போய் இப்படி வந்து மாட்டிக்கிறாங்க. நல்ல மனைவியை உதாசீனப்படுத்திட்டு வேறு ஒரு உறவை தேடி போகும் பொழுது அங்கே தான் உங்களுக்கு உண்மை முகம் தெரிகிறது. ஏன்டா நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்தோம், நல்லதை விட்டு போட்டு எங்கேயோ போய் விழுந்து இன்றைக்கி மொத்தமாகவே நம்மளுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சே, சமூக மதிப்பும் போயிடும், உற்றார் உறவினர்களும் மதிப்பிழந்து போயிடும், நண்பர்களும் கூட இருக்கிறவர்களும் ஒரு பேச்சுக்கு தான் அப்படி இப்படின்னு சிரிச்சிட்டு இருப்பாங்களே ஒழிய உள்ளார்ந்த மனசில் இப்படி ஒரு விஷயத்தை இவன் பண்ணிட்டானே, தப்பு பண்ணிட்டானே, இவன் ஏன் இப்படி புத்தி இப்படி போச்சு அப்படின்னு நெகட்டிவாக தான் அவர் மேல் இருக்கக்கூடிய அபிப்பிராயங்கள் இருக்கும். அப்போ இதெல்லாம் எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய எண்ணங்களிலிருந்தும் செயல்களிலிருந்தும் அந்த செயல்களால் வரக்கூடிய விஷயங்களில் பாதிப்புகளாக வரும்பொழுது மட்டும் நம்ம கதறுகிறோம், கத்துறோம், யாராச்சும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா, தெய்வம் கை விட்டுருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஒரு பெண்ணுக்குங்க திருமணம் ஆகுது, காதல் திருமணம் தான். அந்த பெண்ணு வீட்லேயும் சம்மதம், பையன் வீட்லேயும் சம்மதம். பையன் வீட்டில் நல்ல வசதி, பொண்ணு வீட்டில் ஒரு நார்மலான ஃபேமிலி. ஆனால் பையனுடைய குடும்பமும் அந்த பையனும் இந்த பொண்ணை ஒரு தேவதை போல அப்படி அழகாக வச்சுக்கிறாங்க. மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா அந்த அம்மா அவ்வளோ சந்தோஷப்படுது. அப்படி ஆரம்பித்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரச்சனைகள் மேலோங்குது. என்ன அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இன்னும் இந்த பெண்ணுக்கு வேணும் அப்படின்னு மனசில் தோணுது. எல்லா இடத்துலையும் என்னை தான் முன்னிலைப்படுத்தணும், நான் வந்த பின்னாடி தான் உங்கள் வீட்டில் பல விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. அதாவதுங்க, நம்ம வந்து ஒரு பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ வந்த பின்னாடி நல்லா இருக்குமா, நல்ல விஷயம், பையனும் நல்லா இருக்கா, ஃபேமிலி நல்லா இருக்குது அப்படின்னு நல்லா பேசுகிறோம். அப்படி பேசையில் இந்த பொண்ணு வந்து அதைய அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு நிறைய விஷயங்களில் டாமினேட்டிவாக, அதாவது தலையீடுகள் அதிகமாக செய்கிறது. அப்படி இருக்கையில் இந்த பையனுக்கு ரெண்டு சகோதரிகள் வேறு. இப்போ இந்த சகோதரிகளுடைய உறவையும் இந்த பொண்ணு வந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டி விட்டுருச்சு. அவங்களுடைய போக்குவரத்தும் குறைவாக ஆயிருச்சு. இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அதைத்தான் பண்ணணும், இதைத்தான் பண்ணணும்னு அப்படி ஒரு டார்ச்சர் அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணி இம்மீடியட்டாக அந்த பையனை வந்து ஒரு மென்டலியாக ஒரு ஸ்டேஜ் அளவு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ பெரியவங்களெல்லாம் பேசி டிவோர்ஸ் தான் முடிவு அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தல. அதுக்கும் அந்த பொண்ணு ஒத்துக்கலை. இப்போ நீ வந்து இப்போ திடீர்னு வந்து என்கிட்ட டைவர்ஸ் கேட்குறீன்னா யாரையோ நீ தொடர்புல இருக்க, அதனால வந்து என்னை வந்து கழட்டி விட்டு அவளை கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னு அந்த பொண்ணு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணி பெரிய பிரச்சனை பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ வந்து டிவோர்ஸும் பண்ண முடியாமல் சேர்ந்தும் வாழாமல் ஒரு மாதிரியான ஒரு சூழலில் சிக்கி இந்த பொண்ணும் தவிக்குது, இந்த பையனும் தவிக்கிறான். இப்போ இந்த பொண்ணு ஏன் இந்த மாதிரி மாறுச்சு, எதனால அப்படிங்கிறப்போ ஒரே ஒரு விஷயந்தான். இது வந்து பெண்களை வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம சொல்லக்கூடிய குறைகள் கிடையாது. ஆனால் வந்து சில பெண்கள் இப்படி இருக்கிறனால குடும்பத்தில் என்ன நடக்குதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவே. அப்போது நல்ல வாழ்க்கை கிடைச்சும், நிறைய அன்புகளை கொடுத்தோம், சந்தோஷமான உறவுகள் இருந்தும் மீண்டும் மீண்டும் அந்த உறவுகளை குத்தி குத்தி வந்து பரிசோதனை பண்ணக்கூடிய சூழல் இருந்து கொண்டே இருந்துச்சுன்னா அந்த கணவனும் பாதிக்கப்படுவான், அந்த குடும்பமும் பாதிக்கப்படும். சோதனை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அன்பை கொடுத்துட்டே இருக்காங்க, எல்லாமே கிடைக்குது, எல்லாமே அற்புதமாக கொண்டாடுறாங்க. ஆனால் இன்னும் பத்தாது பத்தாதுன்னு குத்தி குத்தி அதை பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு விதையை போடுறோம், அந்த விதையை போட்ட பிறகு தண்ணி ஊற்றி அதை ஒரு காலத்துக்கு நம்ம பக்குவமாக பராமரிக்கணும். ஆனால் விதையை போட்ட தினமும் போய் பறித்து பறித்து அதை பார்த்துட்டு வளர்ந்துருச்சா வளர்ந்துருச்சா எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னா அந்த விதை வந்து நிச்சயமாக வளராது, பட்டு போயிடும். அது மாதிரி தான் உறவும். நம்மளுக்கு கிடைச்ச அற்புதமான உறவுகளை நம்ம காப்பாற்றிக்காமல் அதை பரிசோதனை பண்ணக்கூடிய ஒரு நிலையிலேயே நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா, எங்கே இருக்கிற, என்ன பண்ணுற, யார் கூட பேசிகிட்டு இருக்க, ஏன் வந்து உன்னோட ஃபோன் வந்து பிஸிலேயே இருக்குது, யார் கூட எவ கூட, இப்படியே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்டேன்னும்பாங்க, உன் மேலே எனக்கு அளவு கடந்த காதல், லவ் அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. பக்குவ நிலை இல்லைன்னா ஒரு உறவை இன்னொரு உறவை சிதைத்து விடும்.
அன்பு என்பது, காதல் என்பதும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கணும். அவநம்பிக்கைக்குரிய விஷயமா அது மாறுச்சுன்னா இங்கே நடக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு வேதனையும் மன உளைச்சலும் அந்த மன ரீதியான பல பிரச்சனைகளையும் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க. இதே ஒரு ஆண் வந்து வேலைக்கு போகிற பெண்ணை வந்து இதே மாதிரி கேள்வி கேட்டே இருந்தால் அந்த பொண்ணு எப்படி வேலைக்கு போவா, எப்படி வந்து அவள் வந்து அவளுடைய வேலையில் கவனம் செலுத்துவா, எப்படி சம்பாதிப்பா? சில கணவர்கள் வந்து பெண் வேலை செய்கிற இடத்துக்கு போய் மனைவி தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார் கூட போகிறா, யார் கூட பேசுகிறா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, எப்படி என்ன ஏதுன்னு. அதாவதுங்க, யாரையும் வால் பிடிச்சிட்டே போய் எல்லாம் வந்து நிரூபித்து வாழ முடியாது இந்த உலகத்தில், சரிங்களா? சகஜமாக யதார்த்தமாக பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. தவறு செய்யக்கூடிய நிலைக்கு நம்ம தள்ளிடக்கூடாது. நல்லா இருக்கிற பொண்ணை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு தவறு செய்கிற அளவுக்கு கொண்டு போய் தள்ளக்கூடியவர்களும் இருக்காங்க. இதே அளவான நல்லா இருக்கிற கணவனை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு குத்தி குத்தி பேசி பேசி அவனை வீட்டுக்கு வராமையே பண்ணிடுவாங்க. பல பேர் குடிகாரர்களாக மாறுவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் இந்த மாதிரியான டார்ச்சர் தான் காரணம். நேரமே போனால் அதை இதையும் கேள்வி கேட்டு பாடாப்படுத்துவான்னு ஃப்ரெண்டு கூட சேருவாங்க. ஃப்ரெண்டுகளில் ஏதோ ஒருத்தங்க ஏதோ தவறான பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அவன் அப்படியே ஆஃபீஸ்லேருந்து வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு குடியாகி அதாகி இதாகி அப்புறம் ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு லேட்டாக வீட்டுக்கு வர்றது, சில நேரம் வீட்டுக்கு வராமல் போயிடுறது. இப்படியான விஷயங்களில் தான் பல குடும்பங்கள் சீரழிஞ்சு சின்னப்பட்டு இன்றைக்கி நிறையா விஷயங்களில் காரணமே இல்லாமல் பிரிவுகளும் ஏற்படுது. அதாவது உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் எப்படி வாழ்கிறீங்கன்னு பாருங்கள். கிடைத்த வாழ்க்கையை, நீங்கள் விரும்பிய வாழ்க்கையாவது நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு ஒரு திருமணம், ஒரு உறவு, ஒரு வாழ்க்கை, குழந்தை குட்டி பிள்ளை என்று வாழக்கூடிய வாழ்க்கையில் உங்களுடைய வயோதிகம் கடந்து தான் இதனுடைய அற்புதமே தெரியும். இப்போ தெரியாது. உங்களுடைய வயோதிக காலத்தில் தான் நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம். என்னமோ முன்னோர் பின்னேறு ஏதோ ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் ஏதோ சமாளித்து புருஷனோடய வாழ்ந்துட்டோம், பொண்டாட்டியோடய வாழ்ந்துட்டோம், ஒரே குடும்பமாக இருக்கோம் அப்படிங்கிற மனநிலை இருக்குல்லங்க, அது ஒரு அற்புதமான மனநிலையை கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் தெய்வத்தை வேண்டுவதை விட உங்களுக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதை சரி பண்ணிட்டு அந்த வேண்டுதலை தெய்வத்துக்கிட்ட வைங்க. தெய்வத்துக்கிட்ட வேண்டக்கூடிய விஷயமே என்ன தெரியுங்களா? நம்மளுடைய விழிப்புணர்வில் இருக்கக்கூடிய முக்கியமான நமக்கான பிரச்சனைகளை நாம் தான் தீர்த்துக்கணுங்கிற அந்த விழிப்பு தான் தெய்வத்துடைய வேண்டுதலாக நம்ம இருக்குது. அப்படி தான் முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. தினமும் வந்து இது ஒரு விஷயத்தை நினச்சி விளக்கு போட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்குள்ள முதன்மையாக வந்துவிடும். அப்போ எனக்கு வந்து நல்லது நடக்கணும், இது நடக்கணும், அது நடக்கணும், வீடு கட்டணும், கல்வியில் நல்லா வந்து மார்க் வாங்கணும், பெரிய அளவில் பதவி கிடைக்கணும், வீடு வாசல் சொத்து சுகம் நல்லா இருக்கணும்னே நினச்சி ஒருத்தர் விளக்கு போட்டாங்கன்னா அந்த எண்ணம் வந்து உள்ளுக்குள்ள எண்ணங்களாக இருந்து இருந்து செயலாக மாறி அந்த செயலுக்கு ஒரு சக்தி வந்து அதுதான் இந்த மாதிரி தெய்வத்தை வேண்ட வேண்ட அதை நினைத்து நினைத்து நாம் வந்து ஒரு செயலை செய்ய செய்ய அது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய காரியமாக கைகூடுவதற்குத்தான் தெய்வத்தை வேண்டுவதற்கான விளக்கு போட்டு வீடு வாசல் சுத்தமாக இருந்து மன சுத்தம், உடல் சுத்தம், உள்ள சுத்தம், புறச்சூழல் சுத்தம் எல்லாத்தையும் வந்து பேணி காக்கக்கூடிய விஷயங்களில் உங்களோட மனசு எப்பொழுதுமே தெளிவாக இருக்கணும். அப்படிங்கிறப்போ அந்த தெளிவான நிலையில் இருக்கிற அந்த மனசுக்குள்ளே களங்கள் ஏற்படாது, களங்கம் வராது. அப்படிங்கிறதுக்காகத்தான் தெய்வத்தை நாம் அனுதினமும் வேண்ட வேண்டும் என்று முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் தெய்வத்தினுடைய ஆகப்பெரிய சக்தி. நல்லது நினச்சி வேண்டுங்க, நல்லது நடக்கும். உங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கே தெரியும், அதை தீர்வு நோக்கி போங்க, நல்லபடியாக வாழ்க்கை அமையும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.